ம், என்னது?
ஒன்றும் இல்லை.
டிவி எல்லாம் ஆஃப் பண்ணியா? கரெக்டாக ஃபேன் ஆஃப் பண்ணியா? சரி சரி. மணி 10:40 கரெக்டாக. டைம் அலாம் வைக்கலப்பா சின்ன சில்லங்க. காலைல கரெக்டாக டைம் வை. 6 மணிக்கு வை.
கரெக்டாக எனக்கு இந்த மாதிரி வச்சாதாம்மா கரெக்டாக எழுந்திரிக்கிறேன்.
நீ
கரெக்டாக 7:20க்கு எழுந்திரிக்கிறேன்.
எங்கே 7:20க்கு எழுந்திரிக்கிற?
7:20க்கு எழுந்திரிப்பேன்.
ஆ.
அப்போ டைமை பார்த்துட்டு ரிட்டர்ன் தூங்கிடுவேன்.
திரும்பவுமா? கரெக்டாக 8 மணிக்கு எழுந்திரிச்சா வெளியே வரேன்.
அப்புறமேட்டு 7:30 மணிக்கு அப்புறம் ஏந்திரிச்சு பார்த்தா அப்போ மணி 7:30ன்னு இருக்கு.
கரெக்டாக 8 மணிக்கு எழுந்துச்சி.
அப்போ இன்னும் கொஞ்சம் தூங்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக 7:40க்கு எழுந்திரிச்சு வந்தேன்.
ஆமாம்.
அப்படின்னா 7:30யா இருக்கும் வெளில.
ம்.
அந்த டைம்ல வந்தேன்.
வாங்க செந்தில்குமார் ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். ஆமாம், காலைல வந்து கரெக்டாக 7:30 மணிக்கா, 7:45 வந்தியா? வந்தோடனே ப்ரஷ் பண்ணிட்டு காஃபி குடிச்சிட்டு உடனே குளிச்சிட்டேன் இல்லை?
நீ 5 மணிக்கு தான் எழுந்திரி, 6 மணிக்கு தானே எழுந்திரிச்சிட்டு இல்லை?
ம்.
அப்போதான் நீ 5:50க்கு எழுந்திரிக்கிற. ஏன்னா இல்லை 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை, 6 மணிக்கு கரெக்டாக அலாம் வச்சுட்டு முதல்ல 6, இன்னொரு தடவை ரெண்டாவது தடவை அலாம் அடிக்கும்ல, அது கூட எழுந்திரிப்பேன் நான். ஃபஸ்ட்டில் முழிச்சிருவேன்.
6:30யா?
ஃபஸ்ட்டு இதுலேயே முழிச்சிருவேன்.
ஆனால் எழுந்திரிக்க மனசு வராது.
அப்புறம் இல்லை இல்லை, முந்தா நேரத்தில் 6 மணிக்கு கரெக்டாக அலாம் வந்தோடனே எழுந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே பொறுமையாக இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் லேட்டு.
எங்கள் கிளாஸே 15 பேர் தான் நினைக்கிறேன்.
கேர்ள்ஸ் எவ்வளவு?
தெரியல, கேர்ள்ஸ்லாம் என்ன நியூஸ்
கேர்ள்ஸ் எவ்வளோ, பாய்ஸ் எவ்வளோ?
பாய்ஸு ஒரு 15 பேர் தான் இருப்பானுங்க. கம்மியாக தான்.
ஒரு கிளாஸ்க்கே மொத்தம் 20 பேர் தான் இருக்கணும்.
எது பாய்ஸு கேர்ள்ஸு சேர்த்தா?
ஆமாம், 25 பேர், அதுக்கு மேலாம் இருக்கக்கூடாது.
ஆனால் ஒரு கிளாஸ் இல்லையே.
அப்பதான் டீச்சர் கவனிக்க மாட்டாங்களா 40 பேர் இருந்தா?
ம், நிறைய பேர் இருந்தால் கவனிக்க முடியாதுல்ல, அதனால சொல்றேன்.
அதே மாதிரி தாங்க.
இப்போ உங்கள் கிளாஸ் டி வரையுமா இ எஃப்லாம் போதா?
ஜி வரைக்கும் போகுது.
ஜி வரையுமாடா? ஆ.
ஏன் இது எனக்கு தெரியாது.
தெரியாது.
இது டி வரைக்கும் நம்ம போதுமாமா நீ?
அட குத்திரும் குத்தி.
நான் எல்கேஜி படிச்சப்ப இ வரையும் போடுதாமா.
இ எஃப்லாம் இருந்துச்சு.
நான் எல்கேஜி படிச்சப்ப.
ஆமாம், ஜி கிளாஸ் வரையும் இருந்துச்சு. ஜி வரையுமே இருந்துச்சு. A B C D E F G.
நான் அப்ப இ தானே.
ஈலாம் இல்லை, நீ எப்பயுமே ஏ கிளாஸ் இல்லைன்னா பி செக்ஷன்.
நான் ஈல இருந்தேன் ஒரு தடவை, அப்புறமேட்டுக்கு தான் மாறிட்டேன் ஏ கிளாஸ்.
ஆ ஆ இல்லை, நீ அதிகமாக வந்து நீ அதிகமாக வந்து பி செக்ஷனில் தான் இருந்திருக்க.
எல்கேஜில நான் எந்த கிளாஸுமா?
இதுலேருந்தே நீ பி செக்ஷன் தான் இருந்திருக்க.
ஆ,
இப்போ தான்.
நான் எந்த இது?
எல்கேஜி பி செக்ஷன் தான் நினைக்கிறேன்.
தெரியல நான் எந்த செக்ஷன்.
பி செக்ஷன் தான் நீ அதிகமாக.
ஆமா, ஏ செக்ஷனே கிடையாது.
ஏ செக்ஷன் இல்லை, பி செக்ஷன் தான் அதிகமாக சின்ன பிள்ளையிலேருந்து. இப்போ தான் வந்து 2 வருஷமாக உன்னை டி செக்ஷன் போட்டிருக்காங்க.
டி செக்ஷன் தூக்கி போடல, சிக்ஸ்த்தில் நான் மாறிக்கிட்டேன்.
நீ
அட்டண்டன்ஸ்லேயும் கிஷோர் இருக்கு, கிஷோர் இருக்கு.
ம்.
இந்த டி கிளாஸ்ல தான் இது வி கிஷோர்னு இருக்குது. கரெக்டாக இன்சில்.
ம் ம்.
ஏ அப்போ ரெண்டு கிஷோர் இருந்தேன், நான் ஒருத்தன் இன்னொருத்தன்.
ம்.
அவன் வந்து எஸ் கிஷோர், அவன் வந்து பி கிளாஸ்ல இருந்தான். என்ன கூப்பிட்டாங்க, பி கிளாஸ்ல வரியான்னு கேட்டாங்க.
ஆ ஆ.
இன்சில் என்னான்னு கேட்டு, இல்லை மிஸ் நான் இந்த கிளாஸ் இல்லைன்னு சொன்னேன்.
ஆ.
அப்புறம் தான் டி கிளாஸ் மாறினேன்.
சரி சரி. சுப்பு வாங்க சுப்பு. நலமா? ரொம்ப நாளாச்சு. நான் டெய்லி லைவ் 9:30 மணிக்கு லைவ் போட்டுட்டு தான் இருந்தேன்.
நான் மட்டும் ஏற்றி போடணும்.
இன்றைக்கி தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால ஃபோட்டோ போட்டாச்சு. ரெகுலராகவே 9:30 லைவ் நம்மளது ஸ்டார்ட்டு. நீங்கள் தான் வரவே இல்லை லைவுக்கு. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து நீங்கள்.